அரசாங்கமே மதுவை விற்பனை செய்து கொண்டிருக்கு.
புரியுது.
எங்கே பார்த்தாலும் கஞ்சா, போதை, அபீன், அந்த கோகைன் ஒரு போதை வஸ்து எல்லாமே வந்து மலிவான ஒரு கலாச்சாரமாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் கிடைக்குது.
ஆமா.
யார் எல்லா இடத்துலையும் இங்கே வந்து கிராமங்கள் உட்பட கிடைக்குது. மனிதர்களுக்கு கேட்டை ஏற்படுத்தினால், தீமை ஏற்படுத்தினால், சமூகத்திலே வந்து மிகப்பெரிய சிக்கல்களை ஏற்படுத்தினால், வன்முறை ஏற்படுத்தினால், கலவரத்தை ஏற்படுத்தினால் இதை கட்டுப்படுத்தணும், இதை ஒழிக்கணும். இதுக்கு தான் அரசு இருக்குது. அதுதான் மக்கள் நல அரசு. அதை விட்டுட்டு அதெல்லாம் முடியாது, குடிக்கிறவன் குடிக்கட்டும், அடிச்சுக்கிறவன் அடிச்சுக்கிட்டோம், சாவுறவன் சாவட்டும் அப்படின்னா என்ன அர்த்தம் அது? நாங்கள் மாநாடு போடுவது மக்களை எஜுகேட் பண்ணுறதுக்கு.
ஓகே.
இதனால் எவ்வளவு கேடு ஏற்படுகிறது, தீமை ஏற்படுகிறது, இதனால் குடும்பங்கள் எப்படி சீரழிகிறது, உயிர்கள் எப்படி பறிக்கப்படுகிறது, வன்முறைகள் எப்படி நிகழ்கிறது, சமூகத்தில் எவ்வளவு தீமைகள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை மக்களுக்கு எஜுகேட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கிறது. கள்ளக்குறிச்சியில் எவ்வளவு பெரிய பாதிப்பு நடந்தவுடன் உடனடியாக இதற்கு எதிராக ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை செய்ய வேண்டும், மாநாட்டை நடத்த வேண்டும், முற்றிலும் மதுவை ஒழிக்க வேண்டும் என்று கூட்டணி கட்சியில் இருந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி ஆளும் கட்சியை சுட்டி காட்டி அதற்கு எதிராக பிரச்சாரத்தை செய்து மாநாட்டை நடத்துகிற துணிச்சலும் தைரியமும் சமூகத்தின் மீது அக்கறையும் எங்களுக்கு தானே வந்திருக்கு, விடுதலை சிறுத்தைகளுக்கு தானே வந்திருக்கு, எங்கள் தலைவர் எழுச்சி தமிழருக்கு தானே வந்திருக்குது, வேற யாருக்கும் வரல. வந்ததை பாராட்டுங்க, ஏன் இப்போ வருதுன்னு கேட்குறீங்க? மது ஆலைகளை, உற்பத்தி ஆலைகளை அரசியல் கட்சியை சார்ந்த அல்லது அதற்கு நெருக்கமாக இருப்பவர்களும் நடத்துகிறார்கள். அதுவும் கண்டிக்கப்படத்தக்கது, அதுவும் உடனடியாக வந்து இழுத்து மூடப்பட வேண்டியது என்பதெல்லாம் உள்ளடக்கியது தான் எங்கள் போராட்டம். நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, மதுவை ஒழிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்ட கட்சிகள் அனைவரும் வாங்க, தலைவர்கள் அனைவரும் வாங்க, ஜனநாயக சக்திகள் அனைவரும் வாங்கன்னு சொல்கிறோம். seeman வந்தாலும் வரலாம், விஜய் வந்தாலும் வரலாம், அதிமுக வந்தாலும் வரலாம், தேமுதிக வந்தாலும் வரலாம், என்ன GK Vasan வந்தாலும் வரலாம்.
மதுவிலக்கு தமிழ்நாட்டில் சாத்தியமா?
சாத்தியம்தான்.
எப்படி சார்? ஏன்னா கொரோனா டைம்ல அந்த 1 இயர்ல மதுக்கடை இல்லைன்றப்ப நிறைய பேர் வந்து சாராயம் காய்ச்சி குடிக்கிறதோ இல்லைன்னா எந்த அளவுக்கு வேணா எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போனாங்க, இறக்குறது கூட போனாங்க. அந்த இது படி மதுவிலக்கு எப்படி சார் தமிழ்நாட்டில் சாத்தியம் சொல்றேன்?
இல்லை இல்லை, மது விலக்கு என்பது மது அதாவது என்னன்னா, அரசாங்கமே மதுவை விற்பனை செய்து கொண்டிருக்கிறது.
புரியுது.
எங்கே பார்த்தாலும் கஞ்சா, போதை, அபீன், அந்த கோகைன் ஒரு போதை வஸ்து எல்லாமே வந்து மலிவான ஒரு கலாச்சாரமாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் கிடைக்குது.
ஆமா.
யார் எல்லா இடத்துலையும் இங்கே வந்து கிராமங்கள் உட்பட கிடைக்குது. இப்போ இதை வந்து தடுத்து நிறுத்த வேண்டிய அவசியம் மக்கள் மீது, எதிர்கால சந்ததியின் மீது, மாணவர்கள் மீது, இளைஞர்கள் மீது அக்கறை கொண்ட ஒரு அரசினுடைய கடமை, ஒரு நிச்சயமாக ஜனநாயக சக்திகளுடைய கடமை, அரசியல் கட்சிகளுடைய கடமை இது. அந்த அடிப்படையில் மது என்பது இங்கே முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும். மது என்பது மூளையை மழுங்கடிக்க செய்கிறது, எதிர்கால சிந்தனையை மழுங்கடிக்க செய்கிறது, தன்னுடைய குடும்பத்தை சீரழிக்கிறது, குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பாதிக்கிறது, குற்ற செயல்களில் ஈடுபடுவதற்கு தூண்டுகிறது. இப்படிப்பட்ட தீமையை கொண்ட கேட்டை விளைவிக்கிற தனி மனிதனுக்கும் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் ஒட்டுமொத்த நாட்டிற்கும் கேட்டை விளைவிக்கிற தீமையை விளைவிக்கிற இந்த மதுவை அவனுடைய உயிரை குடிக்குது. யார் மதுவை குடிக்கிறானோ அவன் உயிரை குடிக்குது. கல்லீரல் பாதிக்கப்படுது, கணையம் பாதிக்கப்படுது, நுரையீரல் பாதிக்கப்படுது, குடல் பாதிப்பு ஏற்படுது. 80 வயசு வாழ வேண்டியவன் 40 வயசுலே வந்து உயிரை மாய்த்து கொள்ளுகிற அல்லது உயிரை இழக்கிற ஒரு சூழலுக்கு ஆளாக்கப்படுகிறான். இப்படிப்பட்ட இவ்வளவு கேடுகளை கொண்ட மதுவை அரசாங்கமே ஊக்குவிப்பதும் அரசாங்கமே மதுக்கடைகளை நடத்துவதும் இது மக்கள் நல அரசு என்று சொல்வதற்கு அர்த்தம் இல்லாமல் இருக்கிறது. ஆகவே மதுவு முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும். அது சாத்தியமா என்றால் நிச்சயமாக சாத்தியம். உடனே ஒரே நாளில் சாத்தியம்னா ஒரே நாளில் இல்லை, மெல்ல மெல்ல அதை சாத்தியப்படுத்த முடியும்.
ஆனா மக்கள் அதை ரிஸ்க்கும் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இப்ப முன்னாடியே ஒரு 3-5 இயர்ஸ்க்கு முன்னாடி நினைக்கிறேன், ஒரு 500 கடையை குறைச்சாங்க. குறைக்கிறப்ப நிறைய இடத்துல போய் அதை போராட்டமா, இந்த இங்க எங்க வேணும், நாங்க ரொம்ப தூரம் போய் வாங்குற மாதிரி இருக்கு அப்படின்ற ஒரு போராட்டமும் நடந்துச்சு. மக்களுக்கு வந்து அந்த அடிக்காம இருக்க முடியாதுன்ற ஒரு நிலையும் இருக்குல்ல சார். அந்த இதை நம்ம
இல்லை நான் என்ன கேட்குறேன், 500 கடையை எங்கே இருந்து குறைச்சாங்க? இப்போ ஏற்கனவே இருக்கிற கடைகளை வந்து திறந்திருக்கிற கடைகளை குறைச்சாங்க.
ஆமா
இந்த கடைகள் திறக்கிறதுக்கு முன்பு அந்த கடையெல்லாம் இருந்துச்சா? இப்போ கிராமத்து கிராமங்கிற கடைகள் இருக்குல்ல, டாஸ்மார்க் கடைகள் இருக்கு இல்லையா? இந்த டாஸ்மார்க் கடைகள் வந்து எப்போ தொடங்கப்பட்டது? எனக்கு தெரிஞ்சு 2009 இந்த வாக்கில் தான்.
ஆமா 2010 to 20 தான் அதிக சாராய கடை திறக்கும்.
இல்லை, அது அப்போ தான் வந்து தமிழ்நாடு முழுக்க கிராம பகுதிகளில் வந்து மக்கள் சந்திப்பு பகுதிகளில் மதுக்கடைகள் திறக்கப்பட்டு. அதுக்கு முன்னாடி இப்படி மதுக்கடைகள் கிடையாது. அதுக்கு முன்னாடி டவுனில் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர், 30 கிலோமீட்டர், 10-15 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி டவுனுக்கு தாலுக்காவுடைய தலைமை இடத்துக்கோ அல்லது மாவட்டத்தினுடைய தலைமை இடத்துக்கோ இப்படி டவுன் பக்கம் நகர பக்கம் போனால் தான் அந்த ஒயின் ஷாப் கடைகள் இருக்கும். அப்போ கிராம பகுதியில் இல்லாமல் இருக்கும் பொழுது என்ன பண்ணாங்க மக்கள்? ஒயின் ஷாப்பை தேடி போனாங்களா எல்லாரும்? இல்லையே. கள்ளச்சாராயம் வந்து அங்கங்கே காய்ச்சி விற்றாங்க அப்படின்னு நீங்கள் ஒரு வாதத்தை வைக்கலாம். அதை வந்து கட்டுப்படுத்துறது வந்து யாருடைய கடமை? அது அரசாவுடைய கடமை இல்லையா?
அரசோட கவர்மெண்ட்
காவல்துறையுடைய கடமை இல்லையா? மது ஒழிப்பு துறை என்ற ஒரு துறையே இருக்கிறது இல்லையா? அவங்க தானே அதை கட்டுப்படுத்தணும். அதை கட்டுப்படுத்தினா மது குடிக்கிற எண்ணிக்கையும் குறையாதான் செய்யும். குடும்பங்கள் வந்து பாதுகாக்கப்படும், உயிர்கள் பாதுகாக்கப்படும், குற்றச் செயல்கள் குறைக்கப்படும், விபத்துக்கள் குறைக்கப்படும். இதை ஏன் அரசு செய்ய முடியாதுன்னு சொல்றீங்க? நிச்சயமாக செய்ய முடியும். கட்டுப்படுத்தணும். எது தீமையோ அதை களையப்பட வேண்டும். எது கேட்டை விளைவிக்கிறதோ அது முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும். இன்னைக்கே முடியுமா முடியாதா என்பது அல்ல. ஆனால் முடியாது என்பது ஒன்றும் கிடையாது. ஏன் அரசு நினைச்சா ஸ்ட்ரிக்டா வந்து அரசு செயல்பட்டா முடியும் தானே? இப்போ நீங்கள் என்ன, நான் என்ன கேட்குறேன், ஒவ்வொன்றுத்தையும் முடியுமா முடியாதான்னு கேட்கலாம். பாலியல் வன்கொடுமைகளை வந்து முற்றிலும் ஒழிச்சிட முடியுமா? சாதி சண்டைகளை முற்றிலும் ஒழிச்சிட முடியுமா? மத சண்டைகளை முற்றிலும் ஒழிச்சிட முடியுமானா ஒழிக்கணும். இதெல்லாம் வந்து மனிதர்களுக்கு கேட்டை ஏற்படுத்தினால், தீமை ஏற்படுத்தினால், சமூகத்திலே வந்து மிகப்பெரிய சிக்கல்களை ஏற்படுத்தினால், வன்முறை ஏற்படுத்தினால், கலவரத்தை ஏற்படுத்தினால் இதை கட்டுப்படுத்தணும், இதை ஒழிக்கணும். இதுக்கு தான் அரசு இருக்குது. அதுதான் மக்கள் நல அரசு. அதை விட்டுட்டு அதெல்லாம் முடியாது, குடிக்கிறவன் குடிக்கட்டும், அடிச்சுக்கிறவன் அடிச்சுக்கிட்டோம், சாவுறவன் சாவட்டும் அப்படின்னா என்ன அர்த்தம் அது?
இல்ல, நீங்க கூட்டணியில இருக்கிறீங்க. 2019ல இருந்து 18ல இருந்து திமுகவுடன் கூட்டணி இருக்கிறீங்க. தொடர்ந்து 3 வெற்றி, நாடாளுமன்றம், அடுத்து உள்ளாட்சி தேர்தல், அடுத்து சட்டமன்றம் ஜெயிக்கிறீங்க. ஏன் இதை ஒரு மாநாடா போட்டு இதை ஒரு பெரிய இதா கூட, ஏன் முதல்வரும் thirumavalavan சாரும் நல்ல ஒரு நெருங்கிய நண்பர் கூட நேர்ல போய் இதை பேசி சால்வ் பண்றதோட ஒரு மாநாடு திமுகவுக்கு எதிர்ப்பா பண்ற மாதிரி இருக்குல்ல அந்த மாநாடு.
அதாவது நீங்கள் இப்போ கேள்வி கேட்டீங்க இல்லையா, நீ வந்து மக்கள் இதை ஏற்றுக்குவாங்களா, இதை வந்து உடனே சாத்தியமான்னு கேட்டீங்கல்ல. நாங்கள் மாநாடு போடுவது மக்களை எஜுகேட் பண்ணுறதுக்கு.
ஓகே,
இதனால் எவ்வளவு கேடு ஏற்படுகிறது, தீமை ஏற்படுகிறது, இதனால் குடும்பங்கள் எப்படி சீரழிகிறது, உயிர்கள் எப்படி பறிக்கப்படுகிறது, வன்முறைகள் எப்படி நிகழ்கிறது, சமூகத்தில் எவ்வளவு தீமைகள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை மக்களுக்கு எஜுகேட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. மக்களை தயார்படுத்தணும். அந்த மக்களில் உடனடியாக மதுவால் பாதிக்கப்படுகிற ஒரு வல்னரபிள் செக்ஷன்ஸ், பாதிப்படையக்கூடிய ஒரு பிரிவு யாராக இருக்கிறார்கள் என்று சொன்னால் மகளிராகத்தான் இருக்கிறார்கள், பெண்களாகத்தான் இருக்கிறாங்க. இப்போ ஒரு குடும்ப தலைவர் ஒரு 500 ரூபா ஒரு நாளைக்கு சம்பாதிக்கிறாருன்னு சொன்னாக்கா அதை கொண்டு போய் 400 ரூபா 450 ரூபா சாராய கடையில் கொடுத்துட்றாரு. 50 ரூபா 100 ரூபா கொண்டு போய் வீட்டில் கொண்டு கொடுத்தா, கொடுக்குறவங்க சில பேர் 500 ரூபாய்க்குமே குடிச்சிட்டு போயிடுவாங்க. 50 ரூபா 100 ரூபாய்க்கு கொண்டு போய் கொடுத்தா அந்த குடும்பத்தை யார் காப்பாற்றுறது? அந்த குடும்பத்துக்கு உரிய தேவைகளை அந்த அந்த என்ன சொல்கிறது, அந்த 50 100ல் சமாளிச்சிட முடியுமா? குழந்தைகளுடைய கல்வி இருக்குது, எதிர்காலம் இருக்குது, சேமிப்பு இருக்குது. என்ன இவ்வளவு பிரச்சனைகளை யார் சமாளிப்பது? அது மட்டுமல்ல, இந்த செலவு பிரச்சனை மட்டும் இல்லை, குடிச்சிட்டு வீட்டில் தகராறு ஏற்படும். குடித்தவங்களுக்கு வந்து எதுவுமே புரியாது, எதை செய்கிறேன் எது நல்லது கெட்டதுன்னு புரியாது.
புரியுது. ஆமா,
ஏனாவது ஒரு கொலையை கூட பண்ணிட்டு குடியில் என்ன நடந்துச்சுன்னு தெரியாது அப்படின்னு தெரியலன்னு சொல்லுவான். நைட்டு பூரா வந்து பெரிய பிரச்சனையை பண்ணிட்டு காலைல விடிஞ்சு இருந்துருச்சு, என்ன நடந்துச்சுன்னு தெரில, எப்படி நடந்ததுன்னே தெரியல, நான் ஏன் இப்படி நடந்துக்கிட்டேனே தெரியலன்னு சொல்கிறோம். அப்போ குடியால் எவ்வளோ சிக்கல்கள் ஏற்படுகிறது. ஆகவே தான் மகளிரை எந்த மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ, எந்த மக்கள் பிரிவு பாதிக்கப்படுகிறார்களோ அந்த பெண்களை கொண்டு ஒரு மாநாட்டை நடத்த வேண்டும். பெண்களை மட்டுமே கொண்ட ஒரு மாநாடாக இருக்க வேண்டும் என்றுதான் மகளிர் மாநாடு, மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு என்று நாங்கள் அறிவித்திருக்கிறோம். இது மக்களை எஜுகேட் பண்றதுக்கு மட்டுமல்ல, அரசுக்கும் கோரிக்கை விடுப்பதற்காகத்தான். இந்த திமுகவாக இருக்கலாம், அண்ணா திமுகவாக இருக்கலாம், யாராக இருக்கலாம், மக்களுக்கு எதிராக இது வந்து யாரு எந்த கொள்கை இருந்தாலும் எந்த திட்டங்கள் இருந்தாலும் அதை எதிர்க்கிற நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழரோ ஒருபோதும் பின்வாங்கியதில்லை. அதை சுட்டு காட்டுவதிலோ அதற்கு எதிராக போராடுவதிலோ பின்வாங்கியதில்லை. அந்த அடிப்படையில் தான் கூட்டணியில் இருந்தாலும் கூட நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கையும் கூட அது, தேர்தல் வாக்குறுதியும் கூட அது. 2016 தேர்தல் வாக்குறுதியில நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடைகளை முற்றிலும் ஒழிப்போம் என்று, மதுக்கடைகளை ஒழிப்பது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை. அது மட்டுமல்ல, கொரோனா காலகட்டத்தில் இன்றைய முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் குடும்பத்தோடு மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று வீட்டு வாசலிலே கருப்பு கொடி ஏந்தி போராடினார் என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
இங்க என்ன கேள்வியா இருக்குன்னா, ரெண்டு கேள்வி ஒண்ணு என்கிட்ட இருக்கு. எஜுகேட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லும்போது அங்க மாநாடு தேவையில்லைல்ல. எஜுகேட் தான் பண்ண போறோம்னா பேரணி போகலாம், இல்ல மக்கள்கிட்ட போய் சந்திக்கலாம்.
ஏன் மாநாடு தேவையில்லை?
ஏன் மாநாடுல வந்து பெண்களை கூப்பிட்டு மாநாட்டுல போய் அது வந்து எப்படின்னா ஒரு எதிர்ப்பா இருக்குல்ல. நீங்க இது எஜுகேட் பண்றதுக்கு தானே இந்த மாநாடு அப்படின்ற ஒரு முக்கியமான வார்த்தையை சொல்றீங்க.
இல்லைங்க, மாநாடு என்பது ஒரு மைய நிகழ்வு, அதை ஒட்டி கேளுங்க.
ஆமா, இது கள்ளக்குறிச்சியில தானே நடக்குது.
அதாங்க, மாநாடு என்பது ஒரு மைய நிகழ்வு. கள்ளக்குறிச்சியில் ஏன் கள்ளக்குறிச்சி நடக்குதுன்னா, ஒரு மாதத்துக்கு முன்பு 69 பேர் விஷச்சாராயத்தை அருந்தி இறந்து போனார்கள்.
அது புரியுது, கள்ளச்சாராயம். ஆமா,
அதில் 40 பேரும் மேற்பட்டவர்கள் தலித்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த, மற்றவர்களும் கூலி வேலை செய்கிற மிகவும் வறுமையில் வாடுகிற குடும்பத்தை சார்ந்தவர்கள். அதனால கள்ளக்குறிச்சியை நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். கள்ளக்குறிச்சி என்பது சமீப காலத்திலே விஷச்சாராயம் அருந்தி கள்ளச்சாராயம் அருந்தி மிகப்பெரிய உயிரிழப்புகளை சந்தித்த பகுதி என்பதால் அந்த பகுதியை தேர்ந்தெடுக்கிறோம். அதே சமயத்தில் மாநாட்டில் மட்டும்தான் போய் பேச போகிறது இல்லை. மாநாடு அக்டோபர் 2னா இப்பயே நாங்கள் பிரச்சாரத்தை தொடங்கிட்டோம். மூலை முடுக்கெல்லாம் மது ஒழிப்பு மாநாடு, அதனால எவ்வளவு கேடுகள் இருக்கிறது, மதுவால் எவ்வளவு பாதிப்புகள் ஏற்படுகிறது, குடும்பங்கள் எப்படி சீரழிகிறது, எப்படி வந்து உடலுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது, சமூகத்திற்கு எப்படி பாதிப்பு ஏற்படுகிறது, குடும்பத்தினுடைய எதிர்காலம், குழந்தைகளுடைய எதிர்காலம் எப்படி பாதிக்கிறது, கஞ்சா போதையால், கோகைன் போதையால் எப்படி எதிர்கால தலைமுறை பாதிக்கப்படுகிறது என்பதையெல்லாம் துண்டறிக்கைகளாகவும் பதாகைகளாகவும் செவரெழுத்துகளாகவும் நாங்கள் அச்சிட்டு எல்லா இடங்களிலும் விநியோகம் செய்து கொண்டிருக்கிறோம். எல்லா இடங்களிலும் கூட்டம் போட்டு பேசிட்டு இருக்கிறோம். ஒரு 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 மைய நிகழ்ச்சியை அடிப்படையாக கொண்டு இந்த பிரச்சாரம் நடக்குது. ஆக வந்து இந்த பிரச்சாரம் நடக்காம வெறுமனே எல்லாரும் மாநாட்டுக்கு வாங்கன்னு சொல்லலை. மாநாடு ஏன் நடக்குது?
அப்படிங்கிற பிரச்சாரம் போயிட்டு இருக்கு. அதனால மக்கள்கிட்ட ஒவ்வொரு வீட்டுக்கும் இந்த துண்டறிக்கை போய் சேர்ந்துக்கிட்டு இருக்கு.
நீங்க சொல்லியிருந்தீங்க 2019ஓட திமுகவோட அறிக்கையில மது ஒழிப்பு இருந்துச்சுன்னு. இவ்வளவு நாள் ஆச்சு, 4 வருஷம் ஆயிருச்சு, இன்னும் ஒரு வருஷம் 1.5 வருஷத்துல எலெக்ஷன் இருக்கு. இந்த நேரத்துல ஏன் இதுக்கு முன்னாடிலாம் குரல் கொடுத்திருக்கலாமே அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
இல்லை நாங்கள் தொடர்ச்சியாக மதுவுக்கு எதிராக போராடி கொண்டு தான் இருக்கிறோம். அதனால வந்து குரல் கொடுக்காம இல்லை. இன்னைக்கு ஒரு பாதிப்பு வந்தவுடன் அந்த இதை மையப்படுத்தி இதை பெரிய அளவில் நாம் பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறோம். அதுக்காக வந்து இவ்வளோ நாள் மதுவை ஆதரிச்சுக்கிட்டு இருந்தோம், இப்போதான் எதிர்க்கிறோம் என்பதெல்லாம் கிடையாது.
இல்ல ஆதரிச்சேன்னு சொல்லல, பட் இவ்வளவு காலதாமதம் இருக்குல்ல. ஒரு பிரச்சனை நடந்த பிறகுதான் அது இன்னும் கள்ளக்குறிச்சியில எப்படி ஒண்ணு நடந்த பிறகு கள்ளக்குறிச்சியில போய் நாங்க மாநாடு நடத்த போறோங்க. 4 வருஷம் நம்ம எதுவும் பேசியிருக்கோம், ஆனா ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு இது வரல இன்னும். அது இப்ப வர்றதுக்கு ஒரு இது இருக்குல்ல.
இல்லை இல்லை அப்படி கிடையாது. ஒவ்வொரு பிரச்சனையும் வந்து ஒரு சிக்கல்கள் எழும் பொழுது அது முதன்மைப்படுத்தப்படும். அப்படிதான் வந்து கள்ளக்குறிச்சி பிரச்சனை வந்த பிறகு இது இனிமேலும் விட்டு வைக்கக்கூடாது, இனிமேலும் இதில் வந்து நாம் வந்து கவனம் செலுத்தாமல் இருக்கக்கூடாதுன்னு நம்ம கவனம் செலுத்துகிறோம். இந்த கவனம் செலுத்துகிற தன்மையும் இந்த எண்ணமும் எங்களுக்கு தானே வந்திருக்கு, அதை பாராட்டுங்க.
இல்ல பாராட்டுதலுக்கு சொல்ல
முதல்ல மற்ற கட்சிகளுக்கு வரலையே. கள்ளக்குறிச்சியில் இவ்வளவு பெரிய பாதிப்பு நடந்தவுடன் உடனடியாக இதற்கு எதிராக ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை செய்ய வேண்டும், மாநாட்டை நடத்த வேண்டும், முற்றிலும் மதுவை ஒழிக்க வேண்டும் என்று கூட்டணி கட்சியில் இருந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி ஆளும் கட்சியை சுட்டிக்காட்டி அதற்கு எதிராக பிரச்சாரத்தை செய்து மாநாட்டை நடத்துகிற துணிச்சலும் தைரியமும் சமூகத்தின் மீது அக்கறையும் எங்களுக்கு தானே வந்திருக்கு, விடுதலை சிறுத்தைகளுக்கு தானே வந்திருக்கு, எங்கள் தலைவர் எழுச்சி தமிழருக்கு தானே வந்திருக்குது, வேற யாருக்கும் வரல. வந்ததை பாராட்டுங்க, ஏன் இப்போ வருதுன்னு கேட்குறீங்க?
இல்ல, இதை வந்து இப்படி பார்க்கலாம். ஏன்னா மக்கள் வந்து இந்த குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டே இருக்காங்க. 2026 தேர்தல் விரைவில் வரப்போகுது, இதுக்கு வந்து திமுக எதிர்த்து ஒரு மாநாடு நடத்துறாங்க, அரசு எதிர்த்து ஒரு மாநாடு நடத்துறாங்க, மித்த கட்சிகளுக்கு நாங்க வந்து எல்லா கூட்டணிக்கு நாங்க ரெடியா இருக்கோம், திமுக இருந்து வெளியே கோவத்துல இருக்க மாதிரியும் நாங்க கூட்டணிக்கு தயாரா இருக்கிறோம், அதனாலதான் அவங்க மாநாடு நடத்துறான்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல.
இல்லை இல்லை, இப்போ என்ன வந்து இப்போதான் இந்த மாநாடு அரசுக்கு எதிராக நாங்கள் நடத்துகிறோமா? வேங்க வயல் பிரச்சனை நடத்தும் போது யார் வந்து 3 கட்ட போராட்டம் தமிழ்நாடு முழுக்க நடத்துனது யாரு?
இல்ல அது ஒத்துக்கிட்டு தான்.
வேங்கைவயல் பிரச்சனை யார் போராட்டம் நடத்தினா? அதே போல் மக்களுக்கு என்ன இது வரைங்க கிட்டத்தட்ட 20-30க்கு மேற்பட்ட போராட்டங்களை, அரசுக்கு எதிரான போராட்டங்களை, காவல்துறைக்கு எதிரான போராட்டங்களை, அரசு கொள்கைக்கு எதிரான போராட்டங்களை விடுதலை சிறுத்தைகள் நடத்தியிருக்கிறது கூட்டணியில் இருந்த போதே, இருந்து கொண்டே. ஆகவே வந்து தேர்தல் வரப்போது நாங்கள் வந்து எப்படி வேணுமோ மாற போகிறோம், அதுக்கான சமிஞ்சை தான் இது என்பதற்காக அல்ல. இதுக்கு முன்பு பல போராட்டங்கள் 2021 வந்து ஆட்சி அதிகாரத்திற்கு வந்ததிலிருந்து நாங்கள் மேல்பாதிக்கு எதிராக போராடலையா? கோயில் நுழைவுக்கு தடுக்கிறதுக்கு எதிராக போராடலையா? அல்லது வந்து சேலத்தில் வந்து கொடியேற்ற தடுத்தாங்களா, அதுக்கு எதிராக போராடலையா? அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேன்கனி கோட்டையில் வந்து தீண்டாமை வன்கொடுமைகள், சாதிய படுகொலைகள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு. ஆகவே அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நாங்கள் போராடலையா? ஆணவ கொலைகளுக்கு எதிராக சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று கோரிக்கை நாங்கள் தொடர்ச்சியாக விடுக்கலையா? அப்போ தொடர்ச்சியாக நாங்கள் வந்து எங்கள் கொள்கையில், எங்களுடைய செயல்பாட்டில், எங்களுடைய என்ன சொல்றது மக்களுக்கான செயல்பாட்டில் பின்வாங்கிறது இல்லை. இப்போ நாங்கள் வந்து இப்போ தான் இந்த போராட்டம் நடத்துகிறோம், இதுக்கு முன்னாடி சும்மா இருந்தீங்கன்னு கேட்டாக்கா அந்த கேள்வி நியாயம். நாங்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டு தான் இருக்கிறோம்.
இதுக்கு வந்து தேர்தலுக்காக நடத்தப்படுறதுன்னு ஒரு விமர்சனமும் வந்துகிட்டு இருந்துச்சு. அதனாலதான் அந்த ஆமா.
அப்படியெல்லாம் கிடையாது. அதுதான் பதில் சொன்னேன் உங்களுக்கு.
இன்னொரு கேள்வி இருக்கு. ஏன்னா 2011ல இருந்து 19க்குள்ளதான் அதிக மதுக்கடைகள் திறக்கப்பட்டதுன்ற ஒரு புள்ளி விவரமே இருக்கு தமிழ்நாட்டுல. அதுல ஆட்சியில் இருந்தது அதிமுக நம்ம சொல்லி ஆகணும். ஆனா நீங்க அதிமுக அழைப்பு விடுக்கிறதுக்கும், ஏன்னா அவங்க ஆட்சியில தான் இவ்வளவு மதுபான கடை திறக்கப்பட்டிருக்குன்ற போது நீங்க அதிமுக அழைப்பது வந்து அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இல்லை, அப்படி இல்லை. அதாவது என்ன, இப்போ திமுக ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. திமுக ஆட்சியில் மதுபான கடைகள் இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆனால் திமுக கட்சியினுடைய கொள்கை என்ன? என்ன சொல்கிறாங்க? தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்கிறாங்க? மது இருக்கக்கூடாது, மது கடைகளை நாங்கள் வந்து மூடுவோம்னு சொல்கிறாங்க. அப்போ அதை செய்யுங்கன்னு நாங்கள் சொல்கிறோம், சரிங்களா? அதே போல் அதிமுக தேர்தல் அறிக்கையிலுமே சொன்னாங்க, ஜெயலலிதாவே சொன்னாங்க, நாங்கள் வந்து 2011 ஆட்சிக்கு வந்தோம்னு சொன்னால் படிப்படியாக மதுக்கடைகளை மூடுவோம். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க? மதுக்கடையை மதுவுக்கு எதிராக தான் அவங்க வந்து கொள்கை வச்சுருக்காங்க. ஆனால் மூட தயங்குறாங்க, வந்து மறுக்கிறாங்க, அல்லது வந்து அதை கண்டும் காணாமல் இருக்கிறாங்க. அப்போ உனக்கு உண்மையிலே மக்கள் மீது அக்கறை இருந்தால் மது இருக்கக்கூடாது, போதை பொருள்கள் ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் வா சேர்ந்து போராடுவோம் அப்படின்னு நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம்.
ஏன் மூட மாட்டாங்க?
அதனால என்ன இருக்கு?
ஏன் மூட மாட்டாங்க?
ஏன் மூட மாட்டுக்கிறாங்கன்னா வந்து பல்வேறு காரணங்கள் சொல்றாங்க. அந்த காரணங்கள் ஏற்புடைய காரணங்கள் அல்ல. என்ன சொல்லுது அரசே? என்ன சொல்லுது? ஒரு ஆண்டுக்கு 45,000 கோடி வருமானம் அரசு கஜானாவுக்கு கிடைக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இப்போ நான் என்ன கேட்குறேன், ஒரு மக்கள் நல அரசு மக்களை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள வேண்டுமே தவிர மக்களுடைய உயிரை குடித்து அரசை நடத்துவதற்கு மக்கள் நல அரசு கிடையாது, சரியா? அவர்கள் குடிகாரர்களாக ஆக்கி அவர்களுக்கு நலத்திட்டங்களை கொடுப்பதற்கு அரசு என்பது மக்கள் நல அரசு என்று பெயர் வந்து வைத்துக் கொள்ள முடியாது. ஆகவே இந்த மாதிரி வந்து ஒரு வருமானத்துக்காக வேற வழி இல்லை என்று சொல்வது முழுக்க முழுக்க அயோக்கியத்தனம், ஏற்க முடியாத ஒரு வாதம். அது மட்டுமல்ல, இந்த மது ஆலைகளை, உற்பத்தி ஆலைகளை அரசியல் கட்சியை சார்ந்த அல்லது அதற்கு நெருக்கமாக இருப்பவர்களும் நடத்துகிறார்கள். அதுவும் கண்டிக்கப்படத்தக்கது. அதுவும் உடனடியாக வந்து இழுத்து மூடப்பட வேண்டியது என்பதெல்லாம் உள்ளடக்கியது தான் இந்த போராட்டம்.
ஓகே. விசிகா வந்து திமுகவுடன் கூட்டணி இருக்கும்போது கொள்கை உடன்பாட்டிலும் தான் கூட்டணி கண்டிப்பா சேர்ந்திருப்பீங்க. இப்ப கொள்கையிலேயே ஒரு முரண் வந்திருக்கு ரெண்டு பேருக்கும்.
எப்படி பிரிய வாய்ப்பு இருக்கா?
கொள்கையில என்ன முரண் ஒன்றும் இல்லையே,
ஆமா, இல்ல அவங்க மதுவிலக்கு அமல்படுத்துறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதை எதுவுமே பண்ணலல்ல. ஸோ Vck அதுக்கு எதிராக இப்போ ஒரு குரல்
நிலைப்பாட்டில் முரண் என்றால் சொல்லுங்க பரவாயில்ல, நிலைப்பாடு கூட முரண் சொல்ல முடியாது.
சரி நிலைப்பாடு
ஏன்னா நிலைப்பாட்டில் அவங்களுக்கும் மது ஒழிப்புல அவங்களுக்கு உடன்பாடு இருக்கு.
இருந்தும் எதுவும் பண்ணலையே, 4 வருஷம் ஆச்சு.
அதுதான் சொல்றேன், மதுவை ஒழிப்பதில் அவர்களுக்கும் உடன்பாடு இருக்கிறது, எங்களுக்கும் அந்த கோரிக்கை இருக்கிறது. நாங்கள் என்ன சொல்றோம்னா, மதுவை ஒழிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்ட கட்சிகள் அனைவரும் வாங்க, தலைவர்கள் அனைவரும் வாங்க, ஜனநாயக சக்திகள் அனைவரும் வாங்கன்னு சொல்கிறோம். இதில் தேர்தல் கால்குலேஷனை இதில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடாது. நான் இதுக்கு ஒரு உதாரணம் உங்களுக்கு நான் சொல்லுவேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, 2009 ஈழத்தமிழர்களுக்கான போராட்டம் நடைபெற்றது. அந்த ஈழத்தமிழர்களுக்கான போராட்டத்தில் வந்து உலக தமிழர் பேரமைப்பு தலைவர் பழநெடுமாறன், அன்னைக்கு வந்து மதிமுகவினுடைய தலைவர் அண்ணன் வைகோ, இது போன்ற பல்வேறு கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக போராடினார்கள். ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவான போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சித்தாங்க அப்போ கடுமையாக. அந்த போராட்டத்தில் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணியில் இருக்கும் பொழுதே எதிர் கட்சிகள் நடத்துகிற இந்த போராட்டத்தில் நியாயம் இருக்கிறது, இது ஈழத்தமிழர்களுக்கான நலனை மையப்படுத்துகிறது, ஆகவே அதில் நாம் பங்கேற்போம்னு நாங்கள் இந்த கூட்டணியில் இருந்த போதும் கூட அந்த போராட்டத்தில் பங்கேற்றோம். அப்போ அந்த போராட்டத்தில் பங்கேற்பது என்பது அது ஒரு நோக்கம். அது ஈழத்தமிழர்களை பாதுகாக்கப்பட வேண்டும், அந்த அவர்களுக்கு எதிரான போர் நிறுத்தப்பட வேண்டும், சிங்கள இனவெறி ஆதிக்கம் அங்கே கட்டுக்குள் கொண்டு வரப்பட வேண்டும், ஈழத்தமிழர்களுக்கான இறையாண்மை பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற அந்த நோக்கத்திற்காக அந்த போராட்டத்தில் நாங்கள் கலந்து கொண்டோம். அதற்காக நாங்கள் கூட்டணிக்கு எதிராக நாங்கள் இருக்கணும்னு இல்லை, அந்த போராட்டத்தில் எங்கள் உடன்பாடு இருந்துச்சு, கலந்துக்கிறோம். அதே சமயத்தில் திமுக கூட்டணியிலும் இருந்தோம். இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன் உங்கள்கிட்ட. இப்போ வந்து ஒன்றிய modi அரசு, பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு நீங்கள் புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கிட்டாதான் நாங்கள் வந்து நிதியை வந்து கல்விக்கான நிதியை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழக கட்சியும் ஆட்சியை நடத்துகிற முதலமைச்சரும் கண்டிக்கிறாங்க. நீங்கள் வந்து இது தப்பு, நீங்கள் அந்த நிதியை உடனே விடுவிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் ஒன்றிய அரசை கண்டிக்கிறார். நீங்கள் வந்து புதிய கல்விக் கொள்கை கொண்டு வந்தால் தான் நிதியை கொடுப்போன்னு சொல்கிறது தப்பு, நீங்கள் வந்து நிதியை உடனே கொடுக்கணும்னு சொல்கிறார். இப்போ இந்த ரெண்டு பேரும் உடன்படுறாங்களா இல்லையா? ஒரு கோரிக்கையில் உடன்படுறாங்கன்னா கூட்டணி வச்சுக்க போகிறாங்கன்னு அர்த்தமா? தேர்தலில் வேற வேறு தான் நிற்க போகிறாங்க, தேர்தல் நிலைப்பாடு வேறு. ஆனால் மக்களுடைய நலன் என்பதற்காக இது மக்களுடைய பொது நலன், கல்விக்கான நலன். அந்த நலனை முதலமைச்சரும் கேட்கிறாரு, எதிர்கட்சி தலைவரும் கேட்கிறாரு. அதே போலதான் இது வந்து தேர்தல் நிலைப்பாடுங்கிறதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் மது சமூகத்திற்கு எதிரானது, மக்களுக்கு எதிரானது. ஆகவே வந்து அதுல உடன்பாடு உள்ளவங்க வாங்க, தேர்தல் கணக்கு வழக்கு இதுல கொண்டாந்து புகுத்தாதீங்க என்று நாங்கள் சொல்லுகிறோம். இதுல என்ன பிரச்சனை? மதவெறியை மையப்படுத்தி செயல்பட்டு கொண்டிருக்கிற கட்சி, சாதி வெறியை மையப்படுத்தி செயல்பட்டு கொண்டிருக்கிற கட்சிகளை தவிர பாக்கி எல்லா கட்சிகளும் எங்கள்கிட்ட வரலான்னு சொல்றோம். நீங்க வந்து seeman வந்தாலும் வரலாம், விஜய் வந்தாலும் வரலாம், அதிமுக வந்தாலும் வரலாம், தேமுதிக வந்தாலும் வரலாம், என்ன GK Vasan வந்தாலும் வரலாம். அதெல்லாம் நாங்கள் தடுக்கலை. மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக, நாட்டு நலனுக்காக, சமூக நலனுக்காக ஒரே மேடையில் நிற்பது என்பது ஏற்புடையதுதான், வரவேற்கத்தக்கது தான், அவசியமானது தான்.
அக்டோபர் 2 மாநாடு கள்ளக்குறிச்சியில நடக்க போகுது. விஜய், seeman, thiruma இவங்க 3 பேரும் இதுக்கு எதிராக குரல் கொடுப்பார்கள்ன்ற ஒரு செய்தி மக்கள் சைட்ல இருந்து ஒரு ஆசையா இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
வரவேற்கிறோம்.
அழைப்பு விடுப்பீங்களா?
எல்லாருக்கும் தான் அழைப்பு கொடுத்துருக்கோமே.
இல்ல, அது அழைப்பு கொடுக்கறது பிரஸ் மீட்ல கொடுக்கறது வேற, பர்சனலா போன் பண்ணி கொடுக்கறது வேற.
இந்த நாங்கள்
இல்ல
இல்ல இதுல வந்து உடன்பாடு கொண்டவர்கள் எல்லாரும் வந்து இணைந்து கொள்ளலாம் என்பது எங்களுடைய அழைப்பு. உங்களுக்கு உடன்பாடு இருந்தால் நீங்க வாங்க. அதுல என்ன பர்சனலா வந்து என்னென்ன நாங்கள் என்ன கல்யாணமா நடத்துறோம், வெத்தலை பார்த்து பத்திரிக்கை வச்சு கூப்பிட்ற விசிகா தலைமையில் தான்.
இல்ல, ஆனா விசிகா தலைமையில தானே இந்த மாநாடு நடக்குது.
நீங்க உடன்பாடு கொண்டவர்கள் வந்து சேர்ந்துக்கலாம். யாரு வர வேண்டாம்னு தெளிவாக நாங்கள் சொல்லிட்டோம். இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் பிஜேபி பாமக 2 பேரும் தான் வரக்கூடாது, பாக்கி எல்லாரும் வரலாம். ஏன்னா மதவெறி ஜாதி வெறி இங்கே வந்து நாங்கள் வந்து அந்த அளவுகளை வச்சுருக்கிறோம். பாக்கி எல்லாரும் வரலாம். சீமானும் வரலாம், விஜயும் வரலாம், வந்து என்ன சொல்கிறது, தேமுதிக விஜயகாந்த் கட்சியும் வரலாம், அதிமுகவும் வரலாம். அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.